ஏங்க, நம்ம பையனை நான் அடிச்சிட்டேங்க.
ஏய், உன்கிட்ட எத்தனை தடவை சொல்கிறேன் நம்ம பையன் மேலே கையை வைக்காதன்னு.
பின்ன என்னங்க, பருப்பு டப்பாயில இருந்து ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டான்.
ஏய், பருப்பு டப்பால் நானூறுரூவா தான் இருந்தது.
என்னங்க, இதுல கூல் ட்ரிங்க்ஸ் வச்சிருந்தேனே பாத்தீங்களா?
நான் நம்ம தாகமா இருக்குன்னு குடிச்சேன்.
தாகமா இருந்துச்சுன்னா விஷத்தை வாங்கி குடுறா, எதுக்கு என் கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிக்கிற?
விஷத்தை வாங்கி குடிக்கணுமா? இம்பட்டுக்கான கூல் ட்ரிங்க்ஸை குடிச்சதுக்கு எப்படி பேசிட்டு போறா பாரு. இந்தாடி.
என்னங்க தூங்குண்டு போது எந்திரிங்க.
என்னடி?
இந்த பூ எடுத்துட்டு போய் எங்க அம்மா வீட்டுல கொடுத்துருவாங்க.
ஏண்டி காலைல எங்க அம்மா வந்து கேட்டாங்க பூ இல்லைன்னு சொன்னேன்.
உங்க அம்மா ஒரு தான் இல்லைன்னு சொன்னேன், எங்க அம்மா ஒரு இருக்கு, போய் கொடுத்துருவாங்க.
எதுவா இருந்தாலும் அவங்க அம்மா வீட்டுக்கு மட்டும் அனுப்பி வைக்கிற, நம்ம அம்மா வந்து ஒண்ணு கேட்டா இல்லைன்னு சொல்றாளே, என்ன இது?
ஏமா, இந்த ஊர்லயே அதிகமா படிச்ச பொண்ணு நீதானா?
ஆமா, வெளியூருக்கு அனுப்பி படிக்க வச்சாரு எங்க அப்பா.
Is it?
S.
அப்படி என்னமா படிச்சிருக்க?
நாலாம் கிளாஸ்.
உங்க எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன்.
இங்க நான் மட்டும் தான் இருக்கேன்.
அவன் ஒருத்திக்கிட்ட சொன்னாதான் ஊருக்கே சொன்ன மாதிரியே.
ஐயாயிரம் ரூபா இருந்தா காய்கறி கடை வைப்பேன், ஐம்பதாயிரம் ரூபா இருந்தா மளிகை கடை வைப்பேன், அஞ்சு லட்சம் இருந்தா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்பேன்.
ஆமா, எவ்வளவு வச்சிருக்க?
ஒரு ரூபாய் இருபத்தஞ்சு காசு வச்சிருக்கேன்.
ஒன்னே கால் ரூபாயா?
அந்த மூணு கூமுட்டை மட்டும் நில்லுங்க. பக்தி முத்துதோ சேட்ட.
பிராகிரஸ் ரிப்போர்ட் கொடுப்பேன்னு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் சார்.
ஓஹோ, எத்தனாவது ரேங்க்?
ரேங்க் போடல சார்.
எத்தனை ஃபெயிலு?
ஒன்னு பாஸ் சார்.
நாலு ஃபெயிலுன்னு சொல்லு. மணி நீங்க?
எல்லாம் போச்சு சார்.
ஜீவா நீங்க?
மூணு பாஸ்.
மதிப்பு மசால் வடை பிச்சு பார்த்தா ஊச.
உன் குரல் நான் கேட்டதே இல்லை. எனக்காக ஒரே தரம் மட்டும் பேசு, அது போதும்.
யாரு உங்க ஃப்ரெண்டா?
திடீர்னு ஒரு நாள் நான் இல்லாம போயிட்டா என்ன பண்ணுவ?
ஒரு ஆழாக்கு அரிசி கம்மியா போடுவேன்.
மூணு மூணும் சேர்ந்தா என்ன வரும்னு கேட்டாங்க. ஆறுன்னு சொன்னேன். சரி, ஆறும் ஆறும் சேர்ந்தா என்ன வரும்னு கேட்டாங்க. வெள்ளம் வரும்னு சொன்னேன். அதுக்கு போய் வெளியே நிக்க வச்சுட்டாங்க இந்த மிஸ்.
ஏங்க, நேத்துக்கு நைட்டு ஏன் லேட்டா வந்தீங்க?
அட அதை ஏம்பல கேட்குற? நம்ம கல்யாணம் ஆச்சுல ஒரு மண்டபத்தில்.
ஆமா.
அந்த மண்டபம் ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆ, ஞாபகம் இருக்குது.
ஆ, நைட்டு வரும்போது அந்த மண்டபத்தை இடிச்சிட்டு இருந்தாங்க.
ஆ.
கையை கட்டி நின்று ஆசை தீர வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்.
எதுக்கு?
நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த மண்டபத்தை இடிச்சிருந்தா நம்ம கல்யாணம் ஆயிருக்காது இல்லை? ஏம்பல எங்கே போற?
பக்கத்து வீட்டுக்கு போய் சக்கரை வாங்க போறேன்.
பக்கத்து வீட்டில் சக்கரை வாங்க இவ்வளோ மேக்கப்பா போற?
ஆ, நேத்திக்கு தான் பக்கத்து வீட்டில் சிசிடிவி கேமரா வச்சாங்க. அந்த கேமரால நான் அழகா தெரியணும்ல, அதுக்கு தான்.
சித்தி, நான் சுடுகாட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஏன்டி?
ஆவி பிடிச்சா ஜலதோஷம் சரியா போயிருன்னு டாக்டர் சொன்னாரு சித்தி, அதான்.
போய் தொல்லடி.
மூணு கிலோ மூக்கு பொடியா அவ மூக்கு வச்சு குத்துடி, தும்பியே சாவட்டும்.